தமிழ்நாடு சட்டமன்றத்தை தரை டிக்கெட்டுக்கு இறக்கியதில் பெரும் பங்கு jayalalithaவுக்கு உண்டு. அதற்கு முன் ஆண்ட எம்ஜிஆர் சபைக்கு சரியாக வராமல் இருந்திருக்கலாம். விவாதங்களில் பங்கெடுக்க ஆர்வம் இல்லாதவராகவும் இருந்திருக்கலாம். அதற்கு முன்னால் ஆண்ட கருணாநிதி தனது பேச்சு மன்றமாக சபையை பயன்படுத்தி இருக்கலாம். கருணாநிதியின் புகழ்பாடும் மண்டபமாக மாற்றி இருக்கலாம். கருணாநிதிக்கு ஐம்பது ஆண்டு கால சட்டமன்ற பொன்விழா என்பதை தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மைய மண்டபத்துக்குள் தான் கொண்டாட வேண்டுமா? அதற்கும் வர மறுத்தார் அப்துல் கலாம் என்பதற்காக கனவு நாயகனை கருணாநிதி அடித்த கிண்டல்கள் மறக்கக்கூடியதா? ஆனால் இந்த வரிசையில் எம்ஜிஆரையும் கருணாநிதியையும் ஓவர்டேக் செய்தது மட்டுமல்ல, ஓவராக ஆடியும் ஓடியும் விட்டார் jayalalitha. Avvai Shanmugam சாலையில் இருக்கும் அதிமுக தலைமை கழகம் போல் முழுக்க முழுக்க ஆகிவிட்டது தமிழ்நாடு சட்டமன்றம். தலைமை கழகத்தில் தட்டுவதற்கு இத்தனை மேஜைகள் இல்லை. ஆனால் சட்டமன்றத்தில் அதுவும் இருக்கிறது. ஓங்கி அடிக்க அடிக்க மரத்தின் உரம் ஏறுகிறது, அடிப்பவரின் கையின் நிறம் மாறுகிறது. இதனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் தரம் குறைகிறது, சபையின் மரம் மறைகிறது. இதற்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். முதல் முறை வந்தபோதிலிருந்தே சபையை சர்ச்சைக்குள்ளாக்கினார் jayalalitha. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் வெற்றி என்பது அதுவரை யாரும் அடையாத வெற்றி. திமுக அணியே இரண்டு இடங்களில் தான் வென்றது. அதிமுக அணியே அனைத்தையும் அள்ளியது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் அதிமுகவில் இருந்து எஸ் திருநாவுக்கரசர் என்று ஒன்றிரண்டு பேர் மருந்துக்கு நடமாடினார்கள். திமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கருணாநிதி பெருத்த தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகிவிட்டதால் பரிதாபமாக பரிதி இளம் வழுதி மட்டும் தனித்து இருந்தார். ஆளுநர் உரையில் இருந்து அத்தனை அசிங்கமும் அரங்கேற ஆரம்பித்தது. பீஷ்ம நாராயண் சிங் என்ற பிரகஸ்பதி அப்போது தமிழக ஆளுநராக இருந்தார். அவர் காலத்து கிண்டி மாளிகையை கிண்டினால் வருவது எதையும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எழுதி கொடுத்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் வாசிக்கும் அளவுக்கு பல்வேறு அஸ்திரங்களால் வசியப்படுத்தப்பட்டு இருந்தார். மொத்தமுள்ள இருபத்தி மூன்று பக்க ஆளுநர் உரையில் இருபது இடங்களில் jayalalitha பெயர் புரட்சி தலைவி என்றும் டாக்டர் என்றும் அடைமொழியோடு இருந்தது. அப்போதெல்லாம் அம்மா என்ற வார்த்தை கண்டுபிடிக்கப்படவில்லை. jayalalithaவை புரட்சி தலைவி என்றவர்கள் எம்ஜிஆரை எம்ஜி ராமச்சந்திரன் என்றார்கள். அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த, இன்று தமிழ்நாட்டின் ஜனநாயகம் காக்க போயஸ் கார்டனில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் இதனை சுட்டிக்காட்டி சபையில் கேள்வியை போட்டார். எம் ஜி ராமச்சந்திரன் என்று குறிப்பிட்டு உள்ளதே என்று கேட்டார். நான் புரட்சி தலைவர் என்று திருத்தி கொடுத்தேன், ஆனால் அதிகாரிகள் எம் ஜி ராமச்சந்திரன் என்றே அச்சடித்து விட்டார்கள் என்று முதல்வர் jayalalitha பதில் சொன்னார். புரட்சி தலைவியின் பேச்சை கேட்காத தைரியசாலி அதிகாரிகளும் அந்த காலத்தில் இருந்துள்ளார்களா என்று நினைத்து விட வேண்டாம். அந்த அளவுக்கு சமாளித்தார் jayalalitha. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்கள், சபைக்குள் சபாநாயகர் தான் நம்பர் ஒன். அவர் வந்தால் அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். ஆனால் புரட்சி தலைவியால் உருவாக்கப்பட்ட சேடப்பட்டி முத்தையா சபாநாயகராக ஆனாலும் அப்படி இருப்பாரா?
சபைக்குள் வந்த jayalalithaவை governor ஐ அழைத்து வருவது போல சபாநாயகர் அழைத்து வருகிறார். தனது ஆசனத்தில் அவரை உட்கார வைக்கிறார். அருகில் சபாநாயகர் சேடப்பட்டி முத்தையாவும் அவை முன்னவர் நெடுஞ்செழியனும் உட்கார்ந்திருக்கிறார்கள். வில்லிங்டனும் அவரது மனைவியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எடுத்து வந்த மர நாற்காலி மரியாதையை இழந்தது அப்போதுதான். jayalalitha காலில் சபாநாயகர் விழுந்தார். இரண்டாவது முறை jayalalitha வந்தபோது சபாநாயகராக இருந்த காளிமுத்து முழுமையாக அந்த ஆசனத்தில் உட்காரவே இல்லை, பாதிதான் உட்கார்ந்தார். அவர் மேடையில் பேசி வந்த புறநானூற்று வீரம் பாதியாக கரைந்து போயிருந்தது. இப்போதைய சபாநாயகர் தனபால் பற்றி சொல்ல தேவையில்லை. பாராட்டுப்பால் காய்ச்சுவதே அவரது ஒரே வேலை. அதனை ஒழுங்காக செய்து முடித்துள்ளார். சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவர் சபைக்குள் வரவே கூடாது. ஆனால் தொண்ணூத்தி ஒன்னில் சபைக்குள் sasikala வந்தார். துணை சபாநாயகர் நாற்காலியில் உட்கார்ந்தார். சின்னம்மா உட்கார இடமில்லாத சபை எதற்கு? ஆமாம், எதற்கு? இவ்வளவையும் பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்த பரிதி இளம்வழுதி, எனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்கிறார். இந்த வார்த்தைகளை சொல்லவே சபாநாயகர் அனுமதிக்கவில்லை. சபை கூடும் நாள் முழுவதும் நீக்கப்பட்டார் பரிதி. அப்போது அவருக்கு ஆதரவாக இருந்து அந்த தீர்ப்பை கண்டித்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். ஆளுநர் உரை தொடங்கும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு அறிக்கை வாசித்தார். உடனே அதிமுக உறுப்பினர் தாமரைக்கனி அவரை செல்லமாக தட்டினார். பள்ளி பிள்ளைகள் செய்வார்கள் அல்லவா, அப்படி. பட்டாக்கத்தி மோதிரத்துடன் தாமரைக்கனி செல்லமாக தட்டினால் எப்படி இருக்கும் என்பதை பண்ருட்டி ராமச்சந்திரனிடம் தனியாக கேட்க வேண்டும். அடித்த தாமரைக்கனியையும் அடி வாங்கிய பண்ருட்டி ராமச்சந்திரனையும் மூன்று நாட்கள் சஸ்பெண்ட் செய்யும் வினோத தீர்ப்பை சேடப்பட்டி வழங்கினார். இன்று ஓ பன்னீர்செல்வமும் நத்த விஸ்வநாதனும் வைத்தியலிங்கமும் யாரையும் பேசவிடாமல் வாயை அடைக்கிறார்கள் அல்லவா, அன்று நெடுஞ்செழியனும் எஸ் டி சோமசுந்தரமும் கே ஏ கிருஷ்ணசாமியும் அந்த காரியத்தை செய்தார்கள். அரசு விழாக்களுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை ஏன் அழைக்கவில்லை என்று கேள்வி கேட்டார் காங்கிரஸ் உறுப்பினர் உ பலராமன். காமராஜர் ஆட்சியில் கூட எதிர்க்கட்சி உறுப்பினர்களை அரசு நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பது இல்லை என்றார் அமைச்சர் எஸ் டி சோமசுந்தரம். காமராஜர் செத்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன, அவர் எழுந்து வந்து மறுக்கவா போகிறார்? மத்திய சென்னை எம்பியான அன்பரசுவை அரசு விழாவுக்கு ஏன் அழைக்கவில்லை என்று பலராமன் திரும்ப கேட்கிறார். என் அனுமதி பெறாமல் அன்பரசுவும் பலராமனும் என் தொகுதிக்குள் எப்படி வந்து மக்களை சந்திக்கலாம் என்று கேட்டார் அமைச்சர் கே ஏ கிருஷ்ணசாமி. யார் தொகுதிக்குள் வரலாம் வரக்கூடாது என்றெல்லாம் தீர்மானிக்கும் சக்தி எம்எல்ஏக்களுக்கு தரப்பட்டுள்ளதா என்பதை அன்றைய சட்ட அமைச்சரான கே ஏ கே உணரவில்லை. எம்ஜிஆர் உடல் தாங்கிய ராணுவ வண்டியில் இருந்து தன்னை இறக்கிவிட்ட கே பி ராமலிங்கத்தை மூன்று ஆண்டுகள் கழித்து தான் முதலமைச்சராக வந்ததும் கைது செய்தார் jayalalitha. அதை சபையில் பேச அனுமதி கேட்ட பரிதி இளம்வழுதிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது, வேட்டியும் பறிக்கப்பட்டது. அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்ட பரிதியின் பேச்சை வெளியிட்டதற்காக முரசொலி நாளிதழ் மீது உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரப்பட்டு அதன் ஆசிரியரான முரசொலி செல்வம் சபைக்கு வரவழைக்கப்பட்டு கூண்டில் ஏற்றப்பட்டார்.
இல்லஸ்ட்ரேட் வீக்லி, தினகரன், கோவை மாலை முரசு ஆகிய இதழ்கள் மீது உரிமை மீறல் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாளன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் செய்தி சேகரிக்காமல் முப்பதற்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் புறக்கணிப்பு செய்தனர். எம்ஜிஆர் அதிமுக உறுப்பினரான திருநாவுக்கரசு மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபை அலுவல்கள் முடிந்த பிறகும் சபைக்கு உள்ளேயே இருந்தார்கள். உடனே விளக்கை அணைத்து விட்டார்கள். குளிர்சாதன வசதி துண்டிக்கப்பட்டது. ஓர் இரவு முழுக்க அனைவரும் சபைக்குள்ளேயே இருந்தார்கள். மறுநாள் காலையில் இவர்கள் மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுத்தார். அன்றைய ஆளுநர் சென்னாரெட்டி jayalalithaவுக்கு எதிராக இருந்தார். jayalalitha மீதான புகார்களை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புவேன் என்று தைரியமாக சொன்னார். இது தொடர்பான கோப்புகளை வரவழைத்து பார்ப்பேன் என்றார். உடனே தமிழக பல்கலைக்கழகங்களின் வேந்தர் பொறுப்பில் இருந்து governor ஐ மாற்றிவிட்டு முதல்வர்தான் இனி வேந்தர் என்று சட்டம் கொண்டு வந்தார் jayalalitha. அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எஸ் ஆர் பாலசுப்ரமணியத்துக்கே பேச அனுமதி கிடைக்கவில்லை. நான் என்றும் காங்கிரஸ் தயவில் ஜெயிக்கவில்லை என்றார் jayalalitha. இது சந்தக்கடை அல்ல, சட்டமன்றம் என்று மிரட்டினார் சேடப்பட்டி முத்தையா. தமிழகத்தில் நடக்கும் கொள்ளைகளுக்கு மத்திய அரசுதான் காரணம் என்ற உன்னத காரணத்தை jayalalitha கண்டுபிடித்து அறிவித்ததும் தமிழக சட்டமன்றத்தில் தான். இதை இப்படியே விட்டதன் விளைவுதான் கருணாநிதியை தள்ளுவண்டி என்றும் விஜயகாந்தை தண்ணி வண்டி என்றும் தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயே சில மாதங்களுக்கு முன்பு வரை விமர்சிப்பதில் அதற்கு மேஜையை தட்டுவதில் வந்து நிற்கிறது. திருவாரூரில் இருந்து திருட்டு ரயில் ஏறி வந்தவர் கருணாநிதி என்று ஹைதராபாத் நிஜாம் வம்சத்தில் பிறந்து வந்த அமைச்சர் வளர்மதி சொல்கிறார். மேஜையை ஆசை தீரும் வரை தட்டுகிறது கூட்டம், குனிந்து சிரிக்கிறார் jayalalitha. மூப்பும் முதுமையும் உடல் அவஸ்தையும் கருணாநிதிக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. கருணாநிதியை அழுக்கு மூட்டை போல ஏற்றுகிறார்கள் என்று சொன்ன jayalalithaவால் இப்போது எப்படி செயல்பட முடிகிறது என்பதை சொல்ல வேண்டியதில்லை. அன்று வேட்டி பறிக்கப்பட்ட பரிதி இளம்வழுதி இன்று அதிமுகவில் இருக்கிறார். பரிதியை குண்டுக்கட்டாக வெளியேற்றிய சேடப்பட்டி முத்தையா இப்போது திமுகவில் இருக்கிறார். ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது என்றும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்றும் மார்தட்டிய சட்டசபை மாண்புகளை அன்று பக்கம் பக்கமாக பேசிய எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் சில நாட்களுக்கு முன் jayalalithaவுடன் சேர்ந்து விட்டார். தாமரை கனியால் பட்டை தீட்டப்பட்ட பண்ருட்டி ராமச்சந்திரனும் அங்கேயே போய்விட்டார். காலம் மட்டுமல்ல, காட்சிகளும் மாறிவிட்டன. பரிதியின் தொல்லைகளை jayalalitha பேச முடியாது. சேடப்பட்டி முத்தையாவின் காமெடி தீர்ப்புகளை கருணாநிதி பேச முடியாது. இந்த மாதிரியான இரட்டை நாக்கு மனிதர்களால் தான் கருணாநிதியும் jayalalithaவும் தலைவர்களாக இருக்க முடிகிறது, முதல்வர்களாக வர முடிகிறது. பேராசையும் பேச இரண்டு நாவும் இருந்து கெடுத்ததே தமிழ்நாட்டு அரசு.